ஹாய், இன்னைக்கு நான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்க எபிக் பிரைடல் ஸ்டுடியோக்கு தான் வந்திருக்கேன். நான் எபிக்கோட ரெகுலர் கஸ்டமருங்க. இவங்க செகண்ட் பிரான்ச் நியர் சர்ச் கிட்ட ஓபன் பண்ணிருக்காங்க. உள்ள வரும்போதே ஆம்பியன்ஸ் வேற லெவல்ல இருந்துச்சு. ஏன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்லயே பெரிய பிரைடல் ஸ்டுடியோனா அது எபிக் தான். இந்த தீபாவளிக்கு நான் advance hair spa and manicure பண்ணலான்னு வந்தேன். ஆனா இவங்க Deepavali offer plus three years anniversary ஆஃபர்னு சொல்லும் போது எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. சொல்றேன், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. பெடிக்யூருக்கு manicure or waxing complimentary, advance hair spark clean up தராங்க. ஹைட்ரா ஃபேஷியலுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபர் பண்றாங்க. பிரைடல் மேக்கப்க்கு bridal mehndi, saree pre pleating and jewellery complimentary பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அட்வான்ஸ் மேக்கப்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் தந்துட்டு இருக்காங்க. எனக்கு சர்வீஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ரொம்ப அழகா மாத்திட்டாங்கன்னு அவங்களுக்கு ரிவ்யூ கொடுக்கலான்னு போனா இங்க லக்கி டிரான்னு ஒரு விஷயம் இருக்குங்க. அந்த லக்கி டிரால முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. எனக்கு வந்து ஆஃபரா நான் நெக்ஸ்ட் மந்த் கிளைம் பண்ணிக்க போறேன். நீங்களும் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம இருக்கணும்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் சொல்லட்டா? உங்களுக்கு வெட்டிங்க்கு தேவையான போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்கணும்னா ஏட்டன் போட்டோகிராஃபில புக் பண்ணீங்கன்னா எபிக் பிரைடல் ஸ்டுடியோல உங்களுக்கு மேக்கப்ல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபரும் தந்துட்டு இருக்காங்க. சோ சர்ப்ரைஸ் மேல சர்ப்ரைஸ் நம்ம எபிக்ல இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எபிக்கா விசிட் பண்ணுங்க.